Hi hi Gunasundari, hi ஹாய்க்கா. என்ன பண்ணுறீங்க? இருக்கோம். அதான் live வந்தேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? இல்லை, விரதம், சாப்பிடலை. சாயங்காலம் தான் சாப்பிடணும். சாப்பிட்டோம். ஓகே ஓகே. எங்கே இருக்கீங்க? ஹாய் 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 ப்ரோ, எப்படி இருக்கீங்க? பிரகாஷ் ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. சாப்பிட்டாச்சா? மதியம் லஞ்ச் என்ன சாப்பிட்டீங்க?
நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. Hi hi. எந்த ஊர் நீங்கள்? கோயம்புத்தூர். நீங்கள் எந்த ஊர்? நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மதுரை. ஓகே ஓகே ப்ரோ. எங்கள் ஊர் சொந்த ஊர் அந்த பக்கம்தான், மதுரை பக்கத்தில் தான். நான் இப்போ இருக்கிறது Coimbatore. Hi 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 bro, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ரோ. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? மதுரையில் எங்கே? மதுரையில் சித்தப்பா அவங்களாம் இருக்காங்க. ஆனால் மதுரைக்கு தாண்டி கமுதி எங்கள் ஊர், ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக். நம்ம சேனல் புதுசாக ஓகே ஓகே. நான் சென்னை. ஓகே ஓகே ப்ரோ, சென்னையா? ஓகே ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டாச்சா? இல்லை சாப்பிடலை, விரதம், சாப்பிடலை. தைப்பூசத்துக்கு ஆறு மணிக்கு தான் சாப்பிடணும்.
என்ன ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள்? ஒன்றும் ஒர்க் பண்ணல ப்ரோ. தம்பி இருக்குது, குழந்த. தம்பிக்கு ரெண்டு வயசு தான் ஆகுது. ஸ்கூலுக்குலாம் அனுப்பிட்டு தான் ஒர்க் போகணும். டுவெல்த்து தான் முடிச்சிருக்கேன். ஹஸ்பண்ட் மட்டும் வேலை பார்க்குறாங்க, நான் வீட்டில் தான் இருக்கேன்.
விஸ்வம் சிவாகாரம், விஸ்வம் சிவாகாரம், அனைத்தும் அவர்தான், அனைத்திலும் அவர்தான்.
மாரியப்பன் எம், ஹாய் ஹாய்.
செஞ்சது அந்த கடவுளை
அவர் என்ன ஒர்க்கு? அவர் மார்க்கெட்டில் ஒர்க் பார்க்குறாங்க.
உன்னதான் அனுப்பியிருக்காரு. அந்த உயிர்களை காப்பாத்துற சக்தியை உனக்குள்ள நிரப்பியிருக்காரு.
நீங்கள் எந்த ஊர் சிஸ்டர்? நான் கோயம்புத்தூர் ப்ரோ.
சிவன் சாத்தியம்.
நீங்கள் எந்த ஊர்? நம்ம சேனல் புதுசாக பார்க்குறோமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சா? இல்லை, இனிமேல் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? மாரியப்பன். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. லவ் மேரேஜா நீங்கள்? Arrange marriage. Love marriage இல்லை, அரேஞ்ச் மேரேஜ். மாரியப்பன் என்ன ஒர்க்? என்ன ஒர்க்? ஒரு ஒர்க்கும் பார்க்கல, வீட்டில் தான் இருக்கோம். டுடே my பர்த்டேக்கா? Okay okay, happy birthday. Wish you happy many many happy birthday. ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இந்த வருஷம் எல்லாமே நல்லதாக அமையட்டும்.
கண்ணனின் சாசனம். யார் யாரோட வயித்துல பிறக்கணும், யாரோட மடியில வளரணும், எந்த லட்சியத்துக்காக நகரணும்.
என்ன இந்தியா? என்ன புரியல. ஹாய் ஹாய், வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைம் என்ன ஆகுதுங்க இங்கேயா? இங்கே ஒன்று இருபத்தி ரெண்டு ஆச்சு ப்ரோ. நீங்கள் எங்கே இருக்கீங்க? வெளியூரில் இருக்கீங்களோ? இந்தியா டைம் வந்து ஒன்று இருபத்தி ரெண்டு. ம் ஓகே ஓகே ப்ரோ. வெளியூரில் இருக்கீங்களோ? மாரியப்பன் ப்ரோ, நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. ம் I am சவுதியில். ஓகே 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 ப்ரோ, பார்த்துருங்க.
எப்படி வருவான்? கண்ணால பார்த்ததும் நீ தைரியமா இருக்காது. உனக்காகவோ எனக்காகவோ அடுத்தவங்களுக்காகவோ இல்ல, அவ பாதுகாத்த இந்த உலகத்தை காப்பாத்த கண்டிப்பா வருவான். தன் நிலைப்பாட்டை அழிக்கணும்னு.
சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சா? ஓகே ஓகே ஓகே, ரொம்ப thank you bro.
உங்கள் ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்கு? மார்க்கெட்டில் வேலை செய்கிறாங்க. என்ன ப்ரோ நல்லா பேசியிருந்தீங்க, திடீர்னு காமெடி பண்ணுறீங்க. நீங்கள் செம்ம அழகாக இருக்கீங்களா? என்னாச்சு என்னாச்சு? ஒன்றுமே ஆகலையே. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Hi hi. உன் பேர் என்னது? என் பேர் முத்துலக்ஷ்மி. எந்த ஊர்? கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் எங்கே? காந்திபுரம்.
ஏன் உன் புருஷன் எங்கன்னா என் புருஷன்கிட்ட என்ன பண்ண போகிறேன்? உங்கள் வேலை என்னமோ அதை பாருங்கள். இஷ்டம் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்க. இல்லையா இந்த திமிருத்தனமாக மெசேஜ் பண்ணுற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. பிரவீனா பிரவீனா பிரணவா பிரவீன். ஏன் உங்கள் அம்மாவை போய் கேட்க வேண்டியதானே உன் புருஷங்கன்ட்டு? கோயம்புத்தூரில் தான் கேட்டேன். என்ன கேட்டீங்க புரியல. கோயம்புத்தூரில் நான் காந்திபுரம். நானும் கோயம்புத்தூர் தான். அதான் நீ என்ன கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்னு புரியல எனக்கு. நீங்கள் கோயம்புத்தூர் தானா? நானும் கோயம்புத்தூர் தான். அதான் நீ என்ன கேள்வி கேட்டேன்னு கேட்குறீங்க. நீங்கள் என்ன கேள்வி கேட்டேன்னு புரியலை. நீங்களும் கோயம்புத்தூர் தானா ப்ரோ? நானும் கோயம்புத்தூர் தான். Hi hi. நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயோ நான் கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். அதனால தான் நீ எந்த ஏரியான்னு கேட்டேன். நானும் கோயம்புத்தூர் தான், காந்திபுரம்னு சொல்லிட்டேன். அதான் ஏரியா. என் கோயம் காந்திபுரத்தில் தான் இருக்கேன். காந்திபுரம் காந்திபுரம். Hi hi. நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ரெண்டு தான் நிஜம். ஒண்ணு உன்னை காக்கிற தெய்வம், ரெண்டு நீ அனுசரிக்கிற தர்மம். சனாதன இந்து தர்மம். இந்த பிரபஞ்சத்தையே முழுக்கிற அந்த ஆலகால விஷத்தையே பங்கு போட்டு நிரப்பி களத்துல நிறுத்தினவன் சிவன். இப்ப முளைச்ச இந்த சிறுவட்டம் தான் ஒரு கணக்கா?
உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்க?
அதை உருவாக்குறவனோட முடிவையும் பார்ப்போம்.
தூங்குறான் தம்பி, தூங்கிட்டு இருக்காங்க.
There is a
ராம்நகரில் ஃபைன் ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஆமாம் தெரியும், பார்த்தேன் போன வாரத்தில் நினைக்கிறேன். Hi hi. உங்களை பார்த்தா எனக்கு கோயம்புத்தூர் பொண்ணு மாதிரி தெரியலையே. உங்கள் சொந்த ஊர் எது? என் சொந்த ஊர் ராம்நாட் டிஸ்ட்ரிக், கமுதி தான் எங்கள் ஊர். நாங்கள் வந்து இங்கே இருக்கிறோம், கோயம்புத்தூரில் தான் இருக்கோம்.